அனைவருக்கும் வணக்கம். நாம் திரு அருட்பிரகாச வள்ளலார் பதிப்பித்த கண்ணுடைய வள்ளல் என்கிற ஞானமகான் பாடி அருளிய ஒழிவில் ஒடுக்கம் என்கிற நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். வள்ளல் பெருமகனாரை போன்ற மிகப்பெரிய ஞானி இதற்கு செய்யப்பட்டிருக்கக்கூடிய உரை சரியாக இருக்கிறது, அதிலே மேலும் எதையும் சொல்ல வேண்டிய அவசியமில்லை என்று கருதிய ஒரு நூலிலே கொல்லந்தெருவிலே ஊசி விற்கும் தன்மை போல விளக்க உரை சொல்ல வந்தது நமக்கு சற்று அச்சத்தையே தருகிறது. இருப்பினும் சகோதர சகோதரிகளின் வேண்டுகோளுக்கு இணங்க பைத்தியக்காரன் உளறுவதைப் போல எனக்கு தெரிந்த கருத்துக்களை இங்கே உளறிவிட்டு செல்ல வந்திருக்கிறேன். கடந்த பதிவிலே நல்ல நூலை சத்குருமார்கள் அறிவுரை பண்ணி இதுதான் தகும் என்று கூறிய நூலை மாத்திரமே வாசிக்க வேண்டும், அப்பொழுது மாத்திரமே ஞானம் கிடைக்கும் என்ற கருத்தை பார்த்தோம். இன்றைய பதிவிலே கண்ணுடைய வள்ளல் என்ன சொல்ல வருகிறார் என்பதை தொடர்ந்து பார்க்கலாம். கூலி தொழிலாளர் கொண்டு விற்போர் போன்ற குருவேலை பகடிகளை மேவாதே, காலம் போல் பார்த்திருக்க வைத்த பரமகுருவை பரவ வார்த்தைகளை தீண்டா மனம். உலக வாழ்க்கையிலே விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்கள் வியாபாரிகள் அதிகம். உணவுப் பொருள் விற்பவர்கள், உடைகள் விற்பவர்கள், அலங்கார அணிகலன்கள் விற்பவர்கள், இல்லத்திற்கு தேவையான சாமான்கள் விற்பவர்கள், இவர்களெல்லாம் கூட வியாபாரிகள் தான். ஆனால் ஞானத்தை விற்பனை செய்யக்கூடிய வியாபாரிகளும் இருக்கிறார்கள். இந்த வியாபாரிகள் செய்யக்கூடிய தகுடுதத்தம் மிக மோசமானது. இன்றைய காலம் விளம்பர காலம். தொலைக்காட்சி பெட்டியை திறந்தால், கைபேசியை திறந்தால், நாளிதழை திறந்தால், எதை திறந்து பார்த்தாலும் விளம்பரம், விளம்பரம், விளம்பரம். இந்த விளம்பரத்தாலேதான் மக்கள் ஏமாந்து போகிறார்கள்.
இதிலே மிகவும் ஏமாந்து போவது நடுத்தட்டு மற்றும் மேல்தட்டு மக்கள்தான். குறிப்பாக நடுத்தட்டு மக்கள் என்பவர்கள் கீழேயும் செல்ல முடியாமல் மேலேயும் செல்ல முடியாமல் திகம்பரர்களாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களை குறிவைத்தே தவறான கல்வியை பரப்பக்கூடிய வியாபாரிகள் பெருகி இருக்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட பொருளை தவறாக இருந்தாலும் கூட மக்களிடத்திலே திணிப்பதற்காக பற்பல விதமான தந்திரங்களை வியாபாரிகள் கையாளுகிறார்கள். உதாரணத்திற்கு பால். இந்த பால் என்பது மனிதனுக்கு தேவையில்லாத ஒன்று என்பதாக சிலர் சொல்கிறார்கள். சிலர் இல்லை இல்லை, இதில் நிறைய புரதம் இருக்கிறது, உடலுக்கு தேவையான நல்ல சக்திகள் இருக்கின்றன என்று சொல்லுகிறார்கள். மருத்துவ மாமேதை பி என் ஹெக்டே அவர்கள் தாய்ப்பாலை அருந்தியதற்கு பிறகு வேறு எந்த பாலையும் சீரணிக்கக்கூடிய நொதிகள் மனித உடலிலே இல்லை, எனவே பாலை அருந்தாதீர்கள் என்று சொன்னார்கள். பால் குடிக்காதே, பாலை பயன்படுத்தாதே, அது உனக்கு தீம்பு தரும் என்று சொன்ன காரணத்தால் மருத்துவ மேதை பி எம் ஹெக்டே அவர்களுக்கு அச்சுறுத்தல்கள் வந்தன என்பதாகவும் ஒரு பேட்டியிலே அவர் பதிவு செய்திருந்தார். ஆனால் இது நல்லது என்று மருத்துவர்களை கொண்டு சொல்ல வைத்தார்கள். ஒரு பொருளை விற்பனை செய்வதற்கு பிரபலமான திரைப்பட துறை சார்ந்தவர்கள், புகழ் பெற்றவர்களை கொண்டு இது நல்லது என்று விற்பனை செய்ய வைக்கிறார்கள். உதாரணத்திற்கு சூதாட்டம். இணைய வழியிலே நடைபெறக்கூடிய இந்த சூதாட்டம் காரணமாக பற்பலருடைய குடும்பங்கள் நசித்து நாசமடைந்து போயிருக்கின்றன. எனக்கு தெரிந்த ஒரு குடும்பத்திலே அதிரடிப்படையிலே வேலை செய்யக்கூடிய, பாதுகாப்பு பணியிலே வேலை செய்யக்கூடிய ஒரு காவல்துறை ஊழியரும் கூட இந்த இணைய வழி சூதாட்டத்திலே ஈடுபட்டு நிறைய செல்வத்தை தொலைத்து மிகப்பெரிய துன்பங்களுக்கு ஆளாகி தன் குடும்பத்தினரிடம் தனக்கு ஏற்பட்ட கடனை தீர்ப்பதற்கு உதவாவிட்டால் தற்கொலை செய்து கொள்வதாக மிரட்டிய தகவலையும் கூட நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம்.
ஞானத்தை பற்றி சொல்லும் போது இங்கே இதை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன வந்தது என்பது சகோதர சகோதரிகளுக்கு வினாவாக இருக்கக்கூடும். பொய்யான ஒன்று வேகமாக பரப்பப்படுகிறது. அந்த பொய்யை மெய்யென்று கருதி தன்னை தொலைக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இப்போது நாம் கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய கல்வியிலே ஞானத்திற்கும் ஒழுக்கத்திற்கும் தேவையான கருத்துக்கள் எல்லாம் மூடி மறைக்கப்பட்டு கவைக்குதவாத விடயங்கள் மாத்திரமே கல்வியாக மாற்றி அமைக்கப்பட்டுவிட்டன. தரமற்ற கல்வி, சமுதாயத்தை சீர்திருத்தக்கூடிய நல்ல கருத்துக்கள் இல்லாத கல்வி, பொய்யான ஞானம், இது எல்லாவற்றுக்கும் மேலாக ஞானத்தை கற்பிக்கக்கூடிய, வாசியோகத்தை கற்பிக்கக்கூடிய வாசியோக வியாபாரிகள் எண்ணிக்கையும் அதிகமாகிவிட்டது. இது காரணமாக கூவி கூவி விற்கக்கூடிய பொருட்களை வாங்கக்கூடிய மக்கள் இந்த பொருள் நல்லது என்று தவறாக நம்பிவிடுகிறார்கள். ஞான கருத்துக்களை சொல்லக்கூடிய ஞான மகான்களுடைய நூல்களை தற்காலத்திலே எவரும் சீண்டி பார்ப்பதில்லை. எங்களை போன்ற சிலர் பைத்தியக்காரர்களாக கூவி கூவி விற்றுக் கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்கள் பொருளுக்கு விலை போவதில்லை. இதை நாம் கண்ட ஒரு சிறு அனுபவத்தின் வாயிலாகவும் சொல்ல முடியும். பிரபஞ்ச பேராற்றலை பற்றியும் தலைக்குள்ளே இருக்கும் ஜீவனுடைய பிரகாசத்தை பற்றியும் அதை அடைவதற்கான வழியை பற்றியும் எண்ணற்ற சித்தர் பெருமக்களுடைய பாடல்களை மேற்கோள் காட்டி நாம் வழக்கத்தை சொல்லியிருக்கிறோம். நம்முடைய பதிவுகளுக்கு பார்வை இல்லை. ஆனால் நாம் சொன்ன இந்த கருத்துக்களை வரைகலை வழக்கத்தோடு வித்தியாசமான படக்காட்சிகளோடு, ஆங்கிலத்திலே சொல்வதென்றால் கிராபிக்ஸ், விஎஃப்எக்ஸ் ஆகியவற்றை பயன்படுத்தி படம் காட்டி பொய்யான தகவலையும் கூட அதிலே மெய்யாக காட்டி சம்பாதிக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். சத்குருமார்கள் இப்படிப்பட்ட நிலை கொண்டவர்களை விரும்புவதில்லை. இந்த பாடல் அதைத்தான் சுட்டிக்காட்டுகிறது. கூலி தொழிலாளர் கொண்டு விற்போர் போன்ற குருவேலை பகடிகளை மேவாதே. தங்களை குருமார்கள் என்று பொய்யாக பிரகடனப்படுத்திக் கொண்டு தவறுகளை செய்யக்கூடிய, தவறான தகவல்களை உலகத்தவருக்கு பரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய ஏமாற்றுக்காரர்களை நம்பாதே. பரமகுருவை பார், பரமகுருவை சார்ந்திரு. அந்த பரமகுரு என்பது வேற எங்கும் இல்லை, அது உனக்குள்ளே இருக்கக்கூடிய மனம்தான் அது. ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் இதை சொன்னார்கள். அடங்கிய மனமே சத்குரு என்று. உலகத்திலே வாசியை விலை கூறி விற்கக்கூடிய போலியான குருமார்களை நம்பாதே, பரமகுருவை நம்பு. அந்த பரமகுரு என்பது உன்னுடைய மனம்தான் என்று எத்தனை முறை சொன்னாலும் எவரும் கேட்பதற்கு தயாராக இல்லை.
உண்மையின் தத்துவம் கசக்கத்தான் செய்யும். கசப்பான மருந்துதான் பிணி தீர்க்கும் பேரமுதம் என்பதை மக்கள் சுலபத்திலே விளங்கிக் கொள்வதில்லை. அது காரணமாக விதிவசம் என்று சாக்குப்போக்கு சொல்லிக் கொண்டு பொய் குருமார்களை நம்பி கெட்டழிந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எண்ணிக்கை பல்கி பெருகி இருக்கிறது. இதைத்தான் இத்திருப்பாடலிலே கண்ணுடைய வள்ளல் நமக்கு சொல்லுகிறார். குட்டி திரட்கரடி ஆறொழுக கோன் குதித்து கட்டிப்பிடித்த கதையாகும். துட்டமல பித்திலே மூத்தவர்கள் பேய்பிதற்றாம் பேதையர்க்கு புத்தி போல் காட்டும் பொருள். நல்லவனாக இருந்தாலும் கடந்து வர வேண்டிய மூன்று மலங்கள் முக்கியமானவை என்று நம்முடைய முன்னோர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆணவம், கன்மம், மாயை. நான் என்று அகங்கார செருக்கு அது மலத்திற்கொப்பானது. நானே எல்லாவற்றையும் சாதித்து விடுவேன் என்று தான் செய்த காரியங்கள் காரணமாக அதன் வினைகள், செயல் வினைகள், அது ஒரு மலமாகிறது. தான் செய்தது சரியா தவறா என்று சிந்தித்து கூட பார்க்கும் அவகாசம் இல்லாமல் உலகியலாளர்கள் ஓடக்கூடிய ஓட்டத்திலே அவர்களோடு இணைந்து ஓடி ஓடி தவறுகளை செய்திருப்பது மாயை என்கிற மலத்திலே கொண்டு போய் தள்ளுகிறது. மனிதர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே எண்ணற்ற போராட்டங்களை சந்திக்கிறார்கள். மூத்தவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை எல்லாம் பிதற்றல்கள் என்று புறந்தள்ளி பயணிக்கும் நிலை இருக்கிறது. சாதாரணமாக மூத்தோர் சொல் வார்த்தை அமிழ்தம் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்த கருத்து இப்போது போய்விட்டது. மூத்தவர்கள் எதையாவது சொன்னால் பழங்கதை பேசாதே, உன் காலம் போல இந்த காலம் இல்லை, உனக்கு ஒன்றும் தெரியாது, மூளையிலே விழுந்து கிட, உன் அறிவுரையை யார் கேட்டார்கள், சும்மா கிட பெருசு, இப்படியான வார்த்தைகளைத்தான் இன்றைய இளைஞர்கள் பயன்படுத்துகிறார்கள். எதற்கும் உதவாத கவைக்குதவாத கல்வியை கற்றிருந்தும் கூட அந்த கல்வி தந்த பெருமையின் காரணமாக செருக்கு என்பது ஏற்பட்டு விடுகிறது. கல்வி செருக்கு. நான் பல கற்றுவிட்டேன் என்கிற செருக்கும் ஆணவமும் தலைக்குள்ளே புகுந்து கொள்ளுகிற காரணத்தால் மூத்தோரை மதிக்கும் பண்பு குன்றி போயிருக்கிறது. எக்காரணத்தை கொண்டும் பெரியவர்கள் சொல்லும் நற்கருத்துக்களை உள்வாங்க கூடாது என்பதை உறுதியாக பற்றி பிடித்தபடியாக இன்றைய இளைய சமுதாயம் பயணித்துக் கொண்டிருக்கிறது. மூத்தவர்கள் சொல்லக்கூடிய பேச்சுக்கள் எல்லாம் பேய் பிதற்றல்கள் என்று இவர்களால் சுட்டப்படுகிறது.
இப்படிப்பட்டவர்களை பேதையர்கள் தான் என்று நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. அறியாமல் அவர்கள் தவறு செய்கிறார்கள் என்றே கருத வேண்டியிருக்கிறது. உண்மையை இங்கே விளங்கிக் கொள்ள யாரும் விரும்புவதில்லை. உதாரணத்திற்கு நம்முடைய முன்னோர்கள் எண்ணற்ற நல்ல உணவுகளை கொடுத்தார்கள். பற்பல விதமான அரிசி வகைகள், சிறுதானிய வகைகள், காய்கள், கிழங்குகள், பயறு வகைகள், பழங்கள், இப்படி பலவற்றை கொடுத்தார்கள். அவற்றையெல்லாம் உண்டு வாழ்ந்திருந்த வரையிலும் உடற்சோர்வு இல்லை, தெம்பாக பயணித்தார்கள். இன்றைய காலத்திலே தென்படுவதைப் போல திரும்புகிற திசையெல்லாம் இளையவர் பெரியவர் என்ற வேதம் இல்லாமல் மாரடைப்பு மரணம் என்பது வந்து கொண்டே இருக்கிறது. அன்றைய நம் முன்னோர்களுடைய காலத்திலே மாரடைப்பு என்பது எங்கோ ஒன்று அரிதிலும் அரிதாக இருக்கும். முதியவர்கள் மிகுந்த முதிய வயதிலே சுற்றத்தார் சூழ்ந்திருக்க பல நாள் படுக்கையிலே கிடந்து உயிர் நீத்தார்கள். அதற்கு முன்பு வாழ்ந்திருந்த முதியவர்கள் பலகாலமாகியும் மரணமடையாமல் இருந்த காரணத்தால் முதுமக்கள் தாழி என்கிற வகையிலே மண் குடுவைக்குள்ளே வைத்து அவர்களை சமாதி வைத்ததை பற்றியும் கூட நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இன்றைய சமுதாயத்திலே அமர்ந்த இடத்திலிருந்து எழுவதற்கு இருவர் உதவி தேவையாக இருக்கிறது. எப்படிப்பட்ட நிலை வந்திருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் பொய்யான ஒழுக்கத்தை கடைபிடித்து விட்டதுதான். தவற்றை திருத்திக் கொள்ள யாரும் தயாராக இல்லை. கல்வி கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்களும் கூட தாங்கள் கற்பிக்கக்கூடிய கல்வி தவறானது என்று தெரிந்தாலும் வேறு வழி இல்லாமல் அதை சொல்லிக் கொடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படுகிறார்கள். இதுதான் இன்றைய மக்களுடைய நிலை. கரடியோடு சண்டை போட்டு எதற்காக போகிறது? அது காட்டு விலங்கு, அதற்கு புத்தி புகட்டி விட முடியுமா? நீ தவறு செய்கிறாய், இப்படி இருக்காதே, அப்படி இரு என்று சொல்லி காட்டிலே வாழும் கரடிக்கு நற்கருத்தை சொல்லிக் கொடுத்து அதை திருத்தி விட முடியுமா? இன்னும் கெட்டுப் போவேன், என்ன பந்தயம் கட்டுகிறாய் என்று கேட்பவர்கள் என்னதான் செய்ய முடியும்? இளைய சமுதாயத்தின் மத்தியிலே ஊதுகிற சங்கை ஊதி வைப்போம், கேட்பவர் கேட்கட்டும் என்கிற ரீதியிலேயே ஞானிகள் மகான்கள் நற்கருத்துக்களை அவ்வப்போது சொல்லி சென்றபடியாக இருக்கிறார்கள். ஒவ்வொரு காலகட்டத்திலும் நல்லவற்றை எடுத்துச் சொல்லக்கூடிய மகான்கள் அவதரித்தபடியாகவே இருக்கிறார்கள். காலம் இப்படியே போய்கொண்டிருக்கிறது. என்னதான் நடக்கும் என்பதை எல்லோரோடும் சேர்ந்து நாமும் பார்த்தபடி பயணிக்க வேண்டிய காலத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். குருட்டு அரிப்பானார்க்கும் குபேரன் என்று பேரா, கருப்பு இரதம் மோத்தையோ காட்டு மருத்தரித்த ஆசானை போல்வாரோ ஆறாருக்கு அப்புறத்தே பேசாது இருந்த அல்லா பேர். இரதம் பாதரசம். பாதரசத்தை பக்குவப்படுத்தி அதனோடு சில விதமான ரசாயனங்களை கலந்து தங்கத்தை தயாரிக்கும் வித்தையை ஞானிகள் கற்றிருந்தார்கள்.
ஒரு குழந்தைக்கு கசப்பான மருந்தை கொடுக்க வேண்டும், அது குழந்தையின் நலத்திற்கு நல்லது என்று ஒரு தாய் கருதுகிறாள். மருந்தை கொண்டு போகும்போது குழந்தை வீறிட்டு அழுகிறது, வெறி கொண்டு ஓடுகிறது. இந்த மருந்தை நீ அருந்தினால் உனக்கு தின்பதற்கு இனிப்பான இந்த உணவை தருவேன் என்று சொல்லி இனிப்பை காட்டி கசப்பை ஊட்ட வேண்டிய கட்டாயத்திற்கு அந்த தாய் தள்ளப்படுகிறாள். குழந்தைக்கு தாய் மீது வெறுப்பு வருகிறது, இப்படி கசப்பான மருந்தை நமக்கு திணித்து விட்டாளே என்று. ஆனால் அந்த கசப்பான மருந்து அந்த குழந்தையின் ஆரோக்கியத்திற்கு நல்லது என்பதை அந்த குழந்தை அறிந்திருக்கவில்லை. பாவம், அதன் மனம் அந்த அளவிலேதான் பக்குவத்திலே இருக்கிறது. அதுபோல ஞானிகள், குருமார்கள், சித்தர் பெருமக்கள் ஞானத்தை சொல்லிக் கொடுக்க முயன்ற போது எவரும் கேட்க தயாராக இல்லை. இவர்களை தன் பக்கம் திருப்புவதற்காக சில வேலைகளை செய்தார்கள். நான் சாதாரண எறும்பை தங்கமாக மாற்றுகிறேன் பார் என்று சொன்னார்கள். அடடே, இந்த மகான் எறும்பை தங்கமாக மாற்றும் மருந்து வைத்திருக்கிறாராமே என்று அவரை பின்பற்றி செல்ல ஆரம்பித்தார்கள். அவர்களை தன் வழிக்கு இழுத்துவிட்ட அவர்கள் எறும்பை தங்கமாக்குவதற்கு பயன்படக்கூடிய இந்த மூல மருந்தை பயன்படுத்தி நீ உனக்குள்ளே அதை மருந்தாக பயன்படுத்தினால் உனக்கு மரணமில்லா பெருவாழ்வு கிடைக்கும், இது காயகல்பமாக இருந்து தேகத்தை தேற்றும் என்பதை மெல்ல மெல்ல ஊட்டினார்கள், சொல்லிக் கொடுத்தார்கள். வாதம் கற்கச் சென்றவன் வைத்தியனாகி வந்தான் என்பது அன்றைய நாளிலே வழக்கம். காரணம், சித்தர் பெருமக்கள் ரசிதவாத வித்தையை முழுமையாக சொல்லிக் கொடுப்பதில்லை. இதை காரணம் காட்டி ஒருவனை அருகிலே அழைத்து அவனுக்கு ஞானத்தை சொல்லிக் கொடுத்து வாதியாக வந்தவனை வைத்தியனாக மாற்றி சமுதாயத்திற்கு பெருந்தொண்டாற்றும்படியாக பக்குவப்படுத்தி அனுப்பி வைத்தார்கள். இங்கே திருப்பாடலிலே கண்ணுடைய வள்ளல் இதைத்தான் சொல்லுகிறார். பார்ப்பதற்கு குழப்பத்தை சொல்லக்கூடியவராக இருந்தாலும் கூட ரசித மாற்று வித்தையை செய்து உனக்கு தங்கம் செய்ய சொல்லிக் கொடுக்கிறேன் என்று ஆசை காட்டி அவனை அழைத்து அவனுக்கு ஞானத்தை ஊட்டி அவனுக்கு மருத்துவத்தையும் ஞானத்தையும் சொல்லிக் கொடுத்தார்கள் நம்முடைய முன்னோர்கள், சான்றோர் பெருமக்கள். கீழாறு மற்றும் மேலாறு என்கிற ஆறாதாரங்களை பயணித்து மனதை சத்குருவாக மாற்றியமைத்து சிரத்தின் உள்ளே சிவத்தை சென்று சேர்ந்து ஞான வெறுப்பிலே தன்னை மேன்மையாக நிறுத்திக் கொள்ளக்கூடிய ஆத்ம பிரகாசத்தை பெறும்படியான கல்வியை கற்றுக் கொடுப்பதற்கு ஞானிகள் முயன்றார்கள். சாதாரணமாக பொற்கொள்ளர்களுடைய பட்டறையிலே சென்று அவர்கள் கூட்டி குவித்து வைத்த குப்பை மண்ணை வாங்கி செல்வார்கள் சிலர். அந்த குப்பையை அரித்து அதிலே இருந்து தங்கத்தை திரட்டி எடுப்பார்கள். கொஞ்சம் தங்கம் அதிலே கிடைக்கும். அதை விற்று அவர்களுடைய ஜீவனத்தை செய்வார்கள்.
பொற்கொள்ளர் பட்டறையிலிருந்து பெற்ற அந்த மண், அந்த மண்ணிலே இருந்து எடுக்கக்கூடிய அந்த தங்கத்தை எடுத்து அதிலே ஜீவனம் செய்துவிட்ட காரணத்தால் இந்த குப்பையிலே இருந்து தங்கத்தை எடுத்தவன் கோடீஸ்வரனாக குபேரனாக மாறிவிட்டானா என்றால் இல்லை. ஏதோ அவனுடைய வாழ்க்கை ஜீவனத்திற்காக சிறிது அதை சம்பாதித்திருக்கிறான். அதுபோல இந்த உலக வாழ்க்கை என்பது குப்பையானது. இந்த குப்பைக்குள்ளே ஏதேதோ கல்விகளை கற்ற போது குப்பையிலிருந்து கிடைத்த தங்கத்தை போல ஏதோ சிறிதளவு வாழ்க்கை தேவை பூர்த்தியாகி இருக்கக்கூடும். ஆனால் அதுதான் முழுமையானது என்று கருதி இருந்து விடக்கூடாது. குப்பையான உலக கல்வியை கற்கக்கூடிய மனிதர்களே, ஞான கல்வியை கற்க வாருங்கள் என்று ஞானவள்ளல் கூறுகிறார். பார்ப்பதற்கு மேலோட்டமாக மிகவும் சாதாரணமாக தெரியக்கூடிய இந்த பாடலுக்குள்ளே இப்படிப்பட்ட நற்கருத்துக்கள் அழுந்தி இருக்கின்றன. பாதரசத்தின் நிறம் கருமை. கருப்பு நிறமாக இருக்கக்கூடிய பாதரசத்தை கொண்டு தகதகக்கும் தங்கத்தை தயாரிக்க முடியும் என்பதை சித்தர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். இந்த தங்கத்தை செய்யும் வித்தையை காட்டிக் கொடுப்பதாகச் சொல்லி தன்னகத்தே வந்தவர்களை திருத்தி பக்குவப்படுத்தி வைத்தியர்களாக ஞானிகளாக மாற்றினார்கள். உண்மை குருவின் சரியான செயல்பாடு இப்படித்தான் இருக்கிறது. எதையோ கற்க வந்தவனையும் கூட தட்டி திருத்தி திருப்பி நல்வழிப்படுத்தக்கூடிய ஆற்றுப்படுத்தக்கூடிய மெஞ்ஞானிகளால் தான் தமிழகம் தமிழ் ஞானிகளால் வாழ்கிறது. நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் பெரிதொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.